காலத்தை அனுபவம் சார்ந்து அணுகுங்கள். அப்ப என்ன ஆகும்னாங்கய்யா, உங்க லைஃப்பை வந்து பிஸியா இருக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ண மாட்டீங்க, ப்ரொடக்டிவா இருக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. பெஸ்ட் அனுபவங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைத்து கொள்வதற்கு இயங்குவீர்கள். நான் எப்பவும் சொல்வேன், உங்களை சுத்தி இருக்கிற பொருள்களோட லிஸ்ட்டை விட உங்க பாஸ்போர்ட்ல இருக்கிற ஸ்டாம்ப்ஸ் தான் உங்களுடைய ரிச்னஸை முடிவு பண்ணுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க ரிச்சான நபரா இல்லையாங்கிறது உங்களை சுத்தி இருக்கிற பொருளுங்க முடிவு பண்றது இல்ல, உங்க பாஸ்போர்ட்ல இருக்கிற ஸ்டாம்ப்ஸோட நம்பர், அதாவது எவ்வளோ டிராவல் பண்ணியிருக்கீங்க, உங்க நேரத்தை எல்லாம் செலவு பண்ணி உழைச்சி பணமாக்கி அது மூலமா பொருளா வாங்கி உங்களை சுத்தி அடுக்கிக்கிறது வெறும் போர் அடிக்கிற ஒரு டயர்டான, அதுலேயும் பெரும்பாலான நேரத்துல தேவையில்லாத லோனை வாங்கி தேவையில்லாத பொருட்களை வாங்கி உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காத ஆளுங்களை இம்ப்ரெஸ் பண்ண முயற்சி பண்ணி இந்த சூழல்ல தான் சிக்கிட்டு இருப்பீங்க. எப்போ அடிக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கிற எந்த வேலையையும் தயவு செய்து செய்யாதீர்கள்.